இப்போ சந்தோஷமா வீட்டுக்கு போகிறீங்க?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா?
இந்த மாதிரி ஈஸ்வரி அவங்களோட தம்பி. எங்கள் ஊர் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் வந்து செம்பட்டி. அக்கா வந்துட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. நான் வந்துட்டு Erode பக்கத்தில் பெருந்துறை அங்கே அட்சயம் ட்ரஸ்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ பார்த்து இப்போது 2 மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு நான் அவங்கள கூப்பிட்டுட்டு போகிறோம். நல்லா இப்போ நல்லா நல்லா இருக்காங்க. ஸோ அட்சயம் ட்ரஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப நன்றி.
தம்பி வந்திருக்காங்க, கூப்பிட்டு போக. தம்பி பேரு செல்வா. சந்தோஷமா வீட்டுக்கு போறோம்.
இப்போ வந்திருக்காங்கல்ல, அவங்க யாரு?
இது இது அத்தை.
ஆ, அத்தைங்களா? ஆ,
அது பாப்பா.
பாப்பாவா?
அது தம்பி.
ஆ,
அது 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 என் பாப்பா.
உங்கள் குழந்தையா? இப்போ அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போக வந்திருக்காங்களா?
ஆ, வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போகிறீங்களா? இங்கே இருக்கலாம்ல?
வேணாம், சின்ன தம்பிக்கு கல்யாணம் வந்துருங்க நாங்க.
வேணாமா? வந்துருண்ணா பத்திரிக்கையா?
ஆமா
பாருப்பா. இப்போ சந்தோஷமா வீட்டுக்கு போகிறீங்க?
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா?
என்ன முடிக்க என்னை பாதுகாப்பு ஹோமில் பார்த்ததுக்கு மிக்க மிக்க மிக நன்றி.
நன்றிலாம் எதுக்கு? ஆ,
அப்படிதான் சொல்லணும்.
அப்படியா?
பாய் பாய்.